Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். ஸ்ரீ குமரகுருபரர் அருளிச் செய்த மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழில் இன்று நாம் காண இருப்பது வருகை படலத்தின் ஏழாவது பாடல். முதலில் வருவது அன்னைக்கான வாழ்த்துப் பாடல். தீராத தொல்வினையின் தீப்பொறிகள் தீண்டாமல் காத்தருளி, ஆறாத மனப்புண்ணின் அசைவலைகள் அடங்கும்படி அளித்தருளி, மாறாத மனக்கவலை மயக்காமல் மாறும்படி மாற்றி வைத்தே, பாராத முகம் ஒன்றால் பார்த்தருள்வாய் பரமசிவன் பத்தினியே. தொடர்வது வருகை பருவத்தின் ஏழாவது பாடல். சுண்ணம் திமிர்ந்து தேன் அருவி துளைந்து ஆடு ஆறு கால் தும்பி, பசுந்தோட்டுக் கதவம் திறப்ப மலர் தோகை குடிபுக்கு ஓகை செய்யும் தன்னம் கமலக் கோவில் பல சமைத்த மருதத்தச்சன் முழுத்தாற்றுக் கமுகு நாற்று இடும் தடங்கா மணப்பந்தரில் வீக்கும் விண்ணம் பொதிந்த மேகப்படாம் மிசை தூக்கிய பல்மணிக் கொத்து விரிந்தால் எனக்கால் நிமிர்ந்து தலை விரியும் குலை நெல்கற்றை பலவண்ணம் பொழியும் பண்ணை வயல் மதுரைக்கு அரசே வருகவே. மலையத்துவசன் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே. தொடர்வது இப்பாடலின் தெளிவுரை. மலர்களின் மகரந்த பூந்தாதுகளுக்கு இடையே தேனாறு ஓடுகிறது. ஆறு கால்களை கொண்ட வண்டுகள் மகரந்த தூள் பூசி தேன் அருவியில் கலந்து ஆடுகின்றன. மலர்களின் பசுமையான இதழ்கள் என்னும் கதவை வண்டுகள் திறக்கின்றன. அப்பொழுது செந்தாமரை மலரில் தோகை மயிலை போல திருமகள் குடிபுகுந்து வீற்றிருக்க விரைகின்றாள். இத்தகைய விருப்பத்தை உண்டாக்கும் குளிர்ந்த தாமரை பூவாகிய கோவில் பலவற்றை அடைந்து மருதநிலம் என்ற தச்சன் விளங்குகின்றான். பெரிய பந்தரில் தொங்கும் வண்ணம் கட்டிய நிறை மேகமாகிய துகில் மேல் தொங்கவிடப்பட்ட மணிகளின் கொத்துக்கள் பரந்திருந்தது போல தாழ் உயர்ந்து விரியப்பட்ட குலைகளை உடைய நெல்லின் தொகுதிகள் விளங்குகின்றன. இவ்வாறாக பல வண்ணத்துடன் விளங்கும் மருத நிலமாகிய வயல்கள் பொருந்திய மதுரையின் அரசியே வருவாயாக. மலையத்துவசன் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே. மணப்பந்தலில் வெளியே தென்னம்பாளைகளையும் கமுகு குலைகளையும் கட்டி பந்தலின் உள்பக்கம் வெள்ளை விரிப்பை மேற்சுட்டியாகவும் விரித்து அழகுபடுத்துவர். இதையே மருதநிலம் என்னும் தச்சன் மதுரை நகரில் மேகத்தை மேற்சுட்டியாக வைத்து முற்றிய கமுகு மரங்களையும் விளைந்த நெற்குவியல்கள் கொண்ட சோலைகளையும் பந்தலாக அமைத்தான் என்று கற்பனை செய்கிறார் கவி. தொடர்வது இப்பாடலின் கடினமான சொற்களுக்கான பொருள். சுண்ணம் பூந்தாது, திமிர்ந்து பூசி, துளைதல் மூழ்குதல், தோடு புற இதழ், தோகை திருமகள், ஓகை விருப்பம், தன்னம் கமலம் குளிர்ந்த அழகிய தாமரை மலர், முழுத்தாற்று முற்றிய, நாற்றி தொங்கவிட்டு, வீக்கும் கட்டும், மேகப்படாம் மேகம் என்னும் மேற்சுட்டி, குலைநெல் நெற்கதிர்கொத்து, பண்ணை மருதநிலம். தொடரும் நேரம் இயலாய் வந்த இப்பாடலை இசையாய் செவிகள் நுகரும் நேரம்.
சுண்ணம் திமிர்ந்தே தேனருவி, சுண்ணம் திமிர்ந்தே தேனருவி, துளைந்தாடு ஆறுகால் தும்பி, துளைந்தாடு ஆறுகால் தும்பி. பசுந்தோட்டு கதவம் திறப்ப மலர் தோகை, பசுந்தோட்டு கதவம் திறப்ப மலர் தோகை, குடிப்புக்கு ஓகை செய்யும், குடிப்புக்கு ஓகை செய்யும். தன்னம் கமல கோவில் பல சமைத்த, தன்னம் கமல கோவில் பல சமைத்த மருத தச்சன், மருத தச்சன். முழுதாற்று கமுகு நாற்று ஈடும், முழுதாற்று கமுகு நாற்று ஈடும், தடங்கா மணற் பந்தலில் வீக்கும், தடங்கா மணற் பந்தலில் வீக்கும். விண்ணம் பொதிந்த மேகப்படாம், விண்ணம் பொதிந்த மேகப்படாம், மிசை தூக்கிய பல்மணி கொத்து, மிசை தூக்கிய பல்மணி கொத்து. விரிந்தால் எனக்கால் நிமிர்ந்து தலை விரியும், விரிந்தால் எனக்கால் நிமிர்ந்து தலை விரியும். குலைநெல் கற்றை பல, குலைநெல் கற்றை பல, வண்ணம் பொலியும் பண்ணை வயல், வண்ணம் பொலியும் பண்ணை வயல். மதுரைக்கு அரசே வருகவே, மதுரைக்கு அரசே வருகவே. மலையே துவஜன் பெற்ற பெருவாழ்வே, மலையே துவஜன் பெற்ற பெருவாழ்வே, வருக வருகவே, வருக வருகவே, வருக வருகவே, வருக வருகவே.
மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழை தொடர்ந்து வருவது ஐயன் நடத்திய திருவிளையாடலாகும். இன்று நாம் காண இருப்பது நாகம் எய்திய படலம். அனந்தகுண பாண்டியன் சொக்கநாதரின் மேல் மாறாத அன்பு கொண்டு மதுரையை சீரும் சிறப்புமாக ஆட்சி செய்தான். மதுரை மக்களும் அனந்தகுண பாண்டியனை பின்பற்றி சோமசுந்தர கடவுளிடம் பேரன்பு கொண்டவர்களாக விளங்கினர். அவனது ஆட்சியில் சைவ நெறி செழித்து விளங்கியது. இதனை அறிந்த சமண சமய குரவர்கள் சூழ்ச்சியால் அனந்தகுண பாண்டியனையும் மதுரையையும் அழிக்க நினைத்தனர். ஆதலால் அவர்கள் ஒன்று கூடி மரண வேள்வி ஒன்றை தொடங்கினர். அவ்வேள்வியின் இறுதியில் அவுணன் ஒருவன் தோன்றினான். அந்த அவுணன் சமணர்களிடம், தாங்கள் எனக்கு இடும் கட்டளை யாது என வினவினான். சமணர்கள் அவனிடம், நீ பெரிய நாகத்தின் வடிவில் சென்று அனந்தகுண பாண்டியனையும் அவனுடைய மதுரை மக்களையும் விழுங்கிவிடு என்று கட்டளையிட்டனர். அவுணனும் பெரிய பாம்பின் வடிவில் அனல் தெறிக்கும் கண்களுடன் மதுரை அழிக்க மதுரையை நோக்கி புறப்பட்டான். மதுரை நகரின் புறத்தே வந்த நாகம் அங்கு இருந்தவர்களை விழுங்கத் தொடங்கியது. நாகத்தின் விஷமூச்சு காற்றால் அவ்விடத்தில் இருந்த மரங்கள் பயிர்கள் எல்லாம் கருகின. நாகத்தின் செயல்களை கவனித்த ஒற்றர்கள் அனந்தகுண பாண்டியனுக்கு நாகத்தின் வடிவத்தையும் செயலையும் தெரிவித்தனர். நாகம் பற்றி அறிந்த அனந்தகுண பாண்டியன் திருக்கோவிலை அடைந்து இறைவனை துதித்து தன்னையும் மதுரை மக்களையும் நாகத்திடமிருந்து காப்பாற்றுமாறு வேண்டினான். இறைவனாரும் பாம்பினை அழிக்க அனந்தகுண பாண்டியனுக்கு அருள் புரிவதாய் திருவாய் மலர்ந்தார். இறைவனின் ஆணையினை ஏற்று அனந்தகுண பாண்டியன் மதுரை நகரின் மேல் திசையில் நின்றிருந்த நாகத்திடம் சென்றான். இறைவனை தியானித்து நாகத்தினை நோக்கி அம்பு ஒன்றினை எய்தினான். அனந்தகுண பாண்டியனின் அம்பு இறைவனின் திரு அருளால் நாகத்தின் உடலினை கிழித்தது. நாகமானது நஞ்சினை உமிழ்ந்துவிட்டு மடிந்தது.
நாகம் உமிழ்ந்த நஞ்சின் விஷமானது மதுரை மக்களை மயக்க நிலைக்கு தள்ளியது. மக்களின் நிலையை அறிந்த அனந்தகுண பாண்டியன் சொக்கநாதரின் சந்நிதியை அடைந்து, இறைவா, மதுரையை அழிக்க வந்த கடலினை வற்றச் செய்தீர்கள். கருங்கொண்ட மேகங்களின் பெருமடையிலிருந்து 4 மாடங்களை உருவாக்கி மதுரையை காத்தீர்கள். மதுரையை அழிக்க வந்த யானையினை அழித்தீர்கள். தற்போது நாகத்தின் நஞ்சினால் மயக்கமடைந்திருக்கும் மதுரை மக்களை காப்பாற்றுங்கள் என்று பலவாறு வேண்டினான். அனந்தகுண பாண்டியனின் கூக்குரலை கேட்ட இறைவனார் தன்னுடைய சடையில் அணிந்திருந்த சந்திரனின் அமுதத்தை மதுரையின் மீது சிந்தச் செய்தார். இறைவனார் சிந்திய அமுதமானது நாகத்தின் நஞ்சினை முறித்தது. மதுரை மக்கள் தூக்கத்திலிருந்து விழிப்பவர்கள் போல் எழுந்தனர். நாகம் வீழ்ந்த இடம் தற்போது நாகமலை என்று அழைக்கப்படுகிறது. தீயவர்களின் சூழ்ச்சியினை இறைவனின் திரு அருளால் வீழ்த்தலாம் என்பதே நாகம் எய்திய படலம் கூறும் கருத்தாகும். நாளையும் ஐயனின் திருவிளையாடல் தொடரும். வருகை பருவத்தின் 7வது பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்து ஐயனின் திருவிளையாடலையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.